இஸ்ரேலுக்கும் இரானுக்கும் இடையேயான மோதல் மேலும் தீவிரமடைந்தால் கச்சா எண்ணெய் விலை உயர்ந்து உலகளாவிய பொருளாதாரத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துமா? கச்சா எண்ணெய் விலை உயர்ந்தால் நமது கார்களுக்கு நிரப்பும் எரிபொருள் முதல் உணவுப் பொருட்கள் வரை அனைத்தும் விலை உயரும். மேலும் பொருளாதாரம் மந்தமடைந்து பணவீக்கம் அதிகரித்து நுகர்வோருக்கான செலவுகளும் உயரக்கூடும். உலகில் உள்ள எண்ணெய் இருப்புகளில் சுமார் 9% iran வைத்திருக்கிறது மற்றும் பெட்ரோலியம் ஏற்றுமதி செய்யும் ஒபெக் நாடுகளின் முக்கிய கூட்டாளியாகவும் iran இடம்பெற்றுள்ளது. 2023ஆம் ஆண்டில் ஒபெக் நாடுகளின் கூட்டமைப்பில் 4வது பெரிய கச்சா எண்ணெய் உற்பத்தியாளராகவும் iran திகழ்கிறது. எனவே இரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான மோதல் மேலும் அதிகரிப்பது இரானின் எண்ணெய் விநியோக ஏற்றுமதியை எளிதில் சீர்குலைக்கும். Iran Hormuz ஜலசந்தியை மூடினால் இதன் தாக்கம் அடுத்த கட்டத்தை நோக்கி விரிவடையும். ஏனெனில் இது உலகின் மிக முக்கியமான கப்பல் போக்குவரத்து பாதைகளில் ஒன்றாகும். உலகளாவிய எண்ணெய் விநியோகத்தில் கிட்டத்தட்ட 20% இதன் வழியாகவே மேற்கொள்ளப்படுகிறது. இந்த நீர்வழிப்பாதை மூடப்பட்டால் எண்ணெய் விலை பீப்பாய்க்கு கிட்டத்தட்ட 8600 ரூபாய்க்கு மேல் உயரக்கூடும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. உதாரணமாக 2022 ரஷ்யா உக்ரைன் மீது முழு அளவிலான படையெடுப்பை தொடங்கிய பிறகு எண்ணெய் விலை பீப்பாய்க்கு 11,000 ரூபாய் உயர்ந்தது. தற்போதைய நிலையில் எண்ணெய் இருப்பு அதிகமாகவே உள்ளது. கச்சா எண்ணெய் உற்பத்தியாளர்கள் சமீபத்திய மாதங்களில் உற்பத்தியை அதிகரிக்க ஒப்புக்கொண்டதே இதற்கு காரணம். எனவே iran israel மோதல் தீவிரமடைந்தால் கச்சா எண்ணெய் போக்குவரத்தில் பெரும் மாற்றத்தை கொண்டு வரும் நிலையை நோக்கி உலக நாடுகள் நகர வேண்டியிருக்கும்.